வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஈஸ்வரமூர்த்தி ஐயா கிட்டேருந்து ஒரு நல்ல தகவலை தான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன்.
காய வைக்கிறதுக்காகவே இந்த இடத்த வந்து செட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த காலத்துல களம்னு சொல்லுவாங்க.
களம் களம் களம்.
ஆ.
இது வந்துமா காரை போடக்கூடாது களத்தில்.
ஆ.
இந்த மாதிரி கடப்பை கல்லுக புதைச்சிக்கணும். காரை போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா வெடிப்பு வந்துடும். அப்புறம் மணல் வந்து வந்துகிட்டே இருக்கும்.
ஆஹா.
அதுக்காக நாம் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா எல்லா விவசாயிகளுமே இந்த கடப்பக்கல் புதைக்கணும்.
ஆ.
இன்னுமே நான் கூட கொஞ்சம் சந்து இருக்குது, இந்த சந்தில் பக்கமாக போட்டுக்கணும்.
ம்ஹ்ம்.
இந்த சந்து வந்து பக்கமாக போட்டுக்கணும். பாருங்கள், எங்கேயுமே வெடிப்பு வராது. இதை போட்டு 10 வருஷம் ஆச்சு, வெடிப்பு வராது. எல்லாருமே கடப்பக்கல் போட்டால் சூடு நல்லா வரும், சீக்கிரமாக காஞ்சிக்கு, தண்ணி வந்து வெளியே ஓடிடும். அந்த மாதிரி. அப்புறம் மழைநீர் சேகரிப்பும் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சரிங்களா?
அதுக்கு நீங்க கூடவே இந்த களத்துக்கு பக்கத்திலேயே ஸ்டோரேஜ் பண்ணிக்கிற மாதிரி தானியங்களுக்கெல்லாம் நல்லா வடிவமைச்சு.
இதுதான் கண்ணு, இது நம்ம மழைநீர் சேகரிப்பு கண்ணு.
ஆ, சரி.
மழைநீர் சேகரிப்பு இங்கே வாங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் இதில் ஸ்டோரேஜ் பண்ணி இதில் அந்த மழைநீர் வடிகட்டி வச்சுருக்குறோம்.
ஆ.
அதை விட அதில் வந்து வடிகட்டுறதில்ல. அதை விட நாம் துணியெல்லாம் கட்டி வடிகட்டி அப்புறம் தான் தண்ணியை உள்ளே கொண்டு போகிறோம். இதெல்லாம் இந்த மழை தண்ணி வந்து நிறையா இருக்குது, எல்லாமே நிறைவாக இருக்குது. இது அதனால் இது வெளியே எடுத்து விட்டுட்டோம். சரிங்களா? இதில் தண்ணி இருக்குது. இங்கேருந்து இது ஒரு 4000 லிட்டர் இருக்குது. அங்கே வந்து 7000 இருக்குது. இங்கேருந்து அங்கே ஃபில்ட்ரு வடிகட்டி அங்கே போயிடுது தண்ணி.
ஓ! இப்போ நீங்க ஒட்டுமொத்த இது இந்த தோட்டத்துல இருக்கிற எல்லா யூசர்ஸ்க்குமே நீங்க ரெயின் வாட்டர ஹார்வெஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது செய்யலாங்கன்னு.
ஆ.
இப்போ குடிக்கிறதுக்கு, சமையலுக்கு இங்கே வர்றவங்க 20 பேர் 25 பேர் ஒரு நாளைக்கு தண்ணி குடிக்கிறாங்க.
உங்களோட ஒரு நாளுக்கான தேவைகள ஓரளவு பூர்த்தி.
அதெல்லாம் வருஷம் முழுவதும் ஒரே நாளில் பேயர் மழையை வச்சுக்கலாம். அந்தளவுக்கு தண்ணி கூடுதலாக வருது. இந்த பேயர் மழை வந்து தண்ணி தேக்கி வச்சு இந்த 1 ஏக்கர் உணவு காடுக்கு விடலாம். நாங்கள் அப்படி கட்டமைப்பு வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, விட முடியாத ஒரு சூழல். விரைவில் அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுவோம்.
இது வந்து உங்களுடைய 25 கால பயணம் இந்த இதுல நீங்க பயணம்.
ஏன்னா 25 வருஷம் ஆச்சு கண்ணு. ஆமாங்கண்ணு, ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஆவாரம் இது காய போடுறதுக்கெல்லாம் மண் வராது. வனத்தில் வந்த குப்பைமேனி களைகளாக தான் வரும். அதை நாங்கள் எடுத்து போட்டு நாங்கள் இதைய காய வச்சு எடுத்துக்கிறோம். இதெல்லாம் அது காஞ்சா தான் வரும்.
ம்ஹ்ஹ்ம். விதைகள் வந்து கருப்பா இருக்கும் இல்லையா?
ஆமாம், இந்த இது விதை சரிங்களா? இது காஞ்சா வரும். இந்த மாதிரி விதை நல்லாயிருக்கும், முத்தின விதையாக இருக்கும். இந்த மாதிரி இந்த விதை இருக்கும் அந்த மாதிரி. அப்புறம் முருங்கையுமே எங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு முருங்கை இருக்குது. கிட்டத்தட்ட 30-40 கொப்பு இருக்குது. ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா வெட்டி எடுத்துக்கிறது. இது வந்து ஊரவரைக்காய், பந்தல் அவரைன்னு சொல்லுவாங்க.
ஊர் அவரைக்காய்.
காய் காய்ச்சிருக்குது பாருங்க. இது
இதுக்கு பேருங்க என்னங்க?
ஊரவரை.
ஊர் அவரை.
ஆமாம், இது
தஞ்சாவூர் பக்கம் வந்து இதுக்கு பேர் முறுக்கு அவரைன்னு சொல்லுவாங்க.
முறுக்கவரை. ஆமாம், ஒவ்வொரு பகுதிகள்லையுமே அந்தந்த இப்போ எங்கள் கொங்கு பழக்க வழக்கத்தில் அது ஒரு பேச்சே மாறி வரும். ஒரு பொருள் வந்து அதுக்கு ஒரு புதுசாக ஒரு பேர் வச்சுருவாங்க. வேறு பூக்கள் பூத்திருக்கு, பந்தல் அவரைன்னு சொல்லுவாங்க.
இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
அந்த மாதிரி சிறப்பாக இருக்கும்.
அடுத்த காணொலியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி மக்களே.